நடிகர் சூர்யாவுடைய ரெட்ரோ திரைப்படம் வர மே மாதம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் இப்போதான் ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல நடிகர்கள் பலரும் கலந்துகிட்டு பேசியிருந்தாங்க. இந்த வரிசையில நடிகர் sivakumar அவர்களும் அந்த திரைப்படத்தை பத்தி அந்த ஆடியோ லான்ச்ல பேசியிருந்தாரு. அப்படி அந்த ஆடியோ லான்ச்ல பேசும்பொழுது சூர்யாவை பத்தி பேசின sivakumar அவர்கள் சூர்யாவை தான் முதல் முதலா தமிழ் சினிமாவிலேயே சிக்ஸ் பேக் வச்சதுன்னு பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சூர்யாவுக்கு பிறகு யாரும் அந்த மாதிரி சிக்ஸ் பேக் வைக்கல, suriya அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவுக்காக உழைச்சிருக்காருன்னு பேசியிருந்தாரு. இப்படி sivakumar அவர்கள் சூர்யாவை பத்தி பேசியிருக்க விஷயம் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து அந்த கிளிப்பிங் கீழே மக்கள் என்ன கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா, suriya ஒன்னும் முதல் முறையா சிக்ஸ் பேக் வைக்கல, இதற்கு முன்னாடியே dhanush, vishal போன்றவங்க எல்லாம் சிக்ஸ் பேக் வச்சிருக்காங்கன்னு பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து vishal அவர்கள் இந்த சர்ச்சையை பத்தி ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கும் சூர்யாவுக்கும் முன்னாடி dhanush அவர்கள் தான் பொல்லாதவன் திரைப்படத்திற்காக சிக்ஸ் பேக் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா தான் நான் சத்தியம் திரைப்படத்திற்காக சிக்ஸ் பேக் வச்சேன். அதன் பிறகுதான் 2008ஆம் ஆண்டு வெளியான வாரணமாயிரம் திரைப்படத்திற்காக suriya அவர்கள் சிக்ஸ் பேக் வச்சிருந்தாரு. இதெல்லாம் தெரியாம பேசிட்டு இருக்காங்கன்னு vishal அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து மக்கள் என்ன கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, விஷாலும் இல்ல, சூர்யாவும் இல்ல, தனுஷும் இல்ல, இதுக்கு முன்னாடி நடிகர் சரத்குமாரும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மட்டும் தான் சிக்ஸ் பேக் வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.